இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ராஜ்சத்யன் தலைமையிலான அதிமுக ஐடி விங் சுணங்கி போனதால் அதன் கட்டுப்பாட்டை வியூக நிறுவனத்திடம் அக்கட்சி பொதுச் செயலாளர் பழனிசாமி ஒப்படைத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அதிமுக வட்டாரம் கூறியதாவது: ராஜ்சத்யன் தலைமையிலான அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணியை தனது நேரடி கட்டுப்பாட்டில் வைத்து அதிக முக்கியத்துவம் கொடுத்தார் பழனிசாமி. அதன் நிர்வாகிகளுக்கு மாவட்ட பொறுப்பாளர் பதவிகளையும் கொடுத்தார். ஆனால் பெரும்பாலான ஐடி விங் நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் பரிந்துரையில் வந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கு துதிபாடும் ஆட்களாகவே மாறினர். அதேபோல ஐடி விங் மண்டல மாநில நிர்வாகிகளை தனக்கு துதிபாடும் ஆட்களாக மாற்றிவிட்டார் செயலாளர் ராஜ்சத்யன். அதோடு ஐடி விங் தலைவரான கோவை சத்தியனுக்கும் செயலாளரான ராஜ்சத்தியனுக்கும் ஆகவில்லை. இதனால் திமுக, தவெக, பாஜகவுக்கு இணையாக அதிமுக ஐடி அணியால் செயல்பட முடியவில்லை. இது பழனிசாமிக்கு டென்ஷனை ஏற்படுத்தியது. ஐடி அணியை அப்படியே மொத்தமாக தூக்கி தான் நியமித்திருக்கும் Pramanya என்ற வியூக வகுப்பு நிறுவனம் கையில் ஒப்படைத்து விட்டார். அதன்படி ஐடி அணிக்கு பொறுப்பேற்ற வியூக நிறுவன ஆட்கள் மூன்று மாவட்டத்துக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளரை நியமித்து வேலை செய்ய துவங்கிவிட்டனர். ஆனாலும் ஐடி அணி செயல்பாட்டில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. சமூக வலைதளங்களில் பழனிசாமியின் பதிவை கூட நிர்வாகிகள் பகிர்வதில்லை என்கின்றனர்.